Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாலக்கீரையை பயன்படுத்தி ஒரு சூப்பரான சுவையான பிரியாணி ரெசிப்ஸ் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா சுவையான காரசாரமான கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யுதுன்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நம்ம பாலக்கீரையை நல்லா அலசி எடுத்துக்கணும். அதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே கொஞ்சமாக உப்பு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை கட் பண்ணி வச்சுருக்க கீரையை நம்ம இந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இல்லை செவன் மினிட்ஸ் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ மஞ்சளும் உப்பும் தண்ணியில் சேர்த்தாச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பாலக்கீரை பிரியாணி செய்கிறதுக்காக ஒரு கட்டு அளவுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த கீரையை நம்ம மஞ்சள் பொடி சேர்த்தா தண்ணி கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இந்த மாதிரி மஞ்சள் பொடி போட்ட தண்ணியில் நம்ம கீரையை வாஷ் பண்ணும்போது அதில் ஏதாவது அந்த வெள்ளையாக இருக்க பூச்சிகள்லாம் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கிடும். அதுக்காக தான். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த பாலக்கீரையை நம்ம திரும்பவும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு வாட்டி இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக இந்த பாலக்கீரை பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளியும் வந்து மீடியம் சைஸோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாவை அதை வந்து கீறி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போது இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது நல்லா சூடான பிறகு நம்ம இதில் மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக ஒரு பிரியாணி இலை, நாலு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கீறி வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாயும் நம்ம இதில் கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சால்ட்டு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரத்துலேயே இந்த வெங்காயம் வதங்கி வந்துடும். அதுக்காக தான்.
இப்போ சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கும் போது இன்னுமே சீக்கிரத்தில் இந்த வெங்காயம் வதங்கி வந்துடும். அதுக்காக தான் ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டு வதக்கி விட்டுனாலே போதுமானதாக இருக்கும். சீக்கிரத்தில் வெங்காயம் வதங்கி வந்துடும். இப்போ அடுத்ததாக இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இஞ்சி பூண்டு விழுதை இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதோட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தாச்சு. இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்து நல்லா மசிச்சு விட்ட மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கணும். அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் பொடியை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி சேர்த்து நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கணும்னா அது சீக்கிரத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். அதுக்காக கொஞ்சம் போல் ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லியை இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் தனி மிளகாத்தூள் சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ தனியாத்தூள் சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாக்களோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும் சிம்மில். அடுத்ததாக நம்ம பாலக்கீரை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலக்கீரையை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி இந்த பாலக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த பாலக்கீரையில் இருக்க இந்த தண்ணியை வச்சே நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம பிரியாணிக்கு எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுவோமோ அதே அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு கூட நம்ம இந்த கீரையை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அது இப்போ அதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை நம்ம பாலக்கீரையில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். அதிலேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி மட்டும் எடுத்து இந்த கீரையில் சேர்த்து இதை நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கேன் இந்த கீரையை நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கீரையை நம்ம குக்கரில் சேர்த்துட்டு வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அடுத்ததாக மீதி இருக்கிற ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னுமே சாதம் நல்லா உதிரி உதிரியாக வேணும்னா நீங்கள் ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்னேகால் அளவுக்கு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததான் ஒரு கொதி வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை இது கூட சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம பிரியாணி செய்யும்போது ஒரு இருபது நிமிஷமாவது பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கணும். அப்போ தான் நமக்கு சாதம் நல்லா நீள நீளமாக கிடைக்கும். இப்போ பிரியாணி ரைஸை இந்த கீரை கூட நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ அடுத்ததாக ஃபைனலாக நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் மட்டும் நம்ம இதோட சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சிடலாம் இந்த குக்கரை. ஃபைனலாக நம்ம குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி இந்த கீரையை கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லேசான ஒரு புளிப்பு சுவையில் இருக்கணும். அதாவது நம்ம சேர்த்துருக்க தக்காளியோட அந்த ஃப்ளேவர் வந்து தெரியணும். அப்படி வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னாக்கா அந்த டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சாறு வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கிட்டோம்னா அது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாச்சு. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக கருணைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நீல வாக்கில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு தேவையான சைஸில் நம்ம இந்த கருணைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெருசாவோ இல்லை சின்னதாகவோ. ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காக நம்ம கட் பண்ணால் தான் நம்ம வந்து வறுவல் ரெடி பண்ணும்போது சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ கட் பண்ண கருணைக்கிழங்கு எல்லாத்தையும் ஒரு தண்ணியில் சேர்த்துட்டு இதை நல்லா நான் அலசி எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நம்ம தண்ணியில் சேர்த்து அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் அது வந்து நமிக்காமல் இருக்கும். இப்போ கருணைக்கிழங்கெல்லாம் கழுவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருக்கேன். அதில் இந்த கருணைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம புளியும் உப்பும் நம்ம சேர்த்துக்கும் போது சம்டைம்ஸ் வந்துட்டு இந்த கருணைக்கிழங்கு அப்படியே நமிக்க ஆரம்பிக்கும். சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் வந்து இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் உப்பும் கொஞ்சமாக புளியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஸ்டவ் வந்து ஆனில் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் இது வெந்தாலே போதுமானதாக இருக்கும். நமக்கு வந்து இந்த கருணைக்கிழங்கு வறுவலுக்கு முழுசாக வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஹாஃப் பாயிலில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தவாவில் இப்போ இது அப்படியே வேகட்டும்.
இப்போ கருணக்கிழங்கு ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த வேக வச்சோம் இல்லையா, இந்த தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு வெறும் கருணக்கிழங்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அந்த வேக வச்ச தண்ணியை வந்து மாற்றிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அதுலேருந்து நம்ம கருணக்கிழங்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த கருணக்கிழங்கு வறுவலுக்காக இது கூட கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த கருணக்கிழங்குல இருக்க ஈரப்பதமே இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறதுக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இருக்காது. இப்போ மிளகாத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம செட்டில் ஆக விட்டுடணும். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே காரசாரமாக சூப்பராக இருக்கும். சிம்பிளான ஒரு கருணக்கிழங்கு வறுவல் தான் இது. ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதை ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடி போட்டு வச்சுருந்தா இந்த கருணக்கிழங்கு எடுத்து மறுபடிக்கும் நம்ம ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த கருணக்கிழங்கு எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த தோசைக்கல் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இந்த தோசைக்கல் முழுசுமாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது அதிக எண்ணெய் வந்து தேவைப்படாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் இருந்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த தோசைக்கல் நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒவ்வொரு கருணக்கிழங்கா நம்ம இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கருணக்கிழங்கு எல்லாத்தையும் தோசைக்கல்லில் சேர்த்தாச்சு. சேர்த்த பிறகு நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நம்ம இந்த கருணக்கிழங்கு சுற்றி நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த கருணக்கிழங்கை நம்ம அடிக்கடிக்கு நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் ரெண்டு சைடும் நல்லா ஈவனாக வெந்து நல்லா சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சுவையாக இருக்கும். ஒரு சைடு நல்லா வெந்துட்ட பிறகு அப்புறமா நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம திருப்பி திருப்பி விட்டு இந்த கருணக்கிழங்கை அழகாக அதே கலரில் இந்த பொன்னிறமான கலர்லேயே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், கருணக்கிழங்கு ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்ததாக பன்னீர் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பன்னீரில் கொஞ்சம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்படி கொஞ்சமாக பன்னீரை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம பன்னீரை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஆல்ரெடி ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சுருந்தேன் நான் இந்த பன்னீரை, அதனால அது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போ அடுத்ததாக ஒரு சின்ன வானலை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இதில் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கணும். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்லாம் அவசியம் இல்லை, ப்ரௌன் கலருக்கு மாறணும்லாம் அவசியம் இல்லை. சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை ஃப்ரை பண்ணிட்டாலே போதுமானதாக இருக்கும். பன்னீர் வந்து ஹார்ட் ஆகிடக்கூடாது, நல்லா சாஃப்டாகவே இருக்கட்டும். இப்போ அவ்வளோதான், பன்னீர் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாலக் பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாதம் உதிரி உதிரியாக நல்லா கிடச்சி வந்திருக்கு. பாருங்கள், நான் இந்த பாஸ்மதி ரைஸ்க்கு ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து எப்போவும் இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் வெந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். ரொம்ப உதிரி உதிரியாக இருந்தாலும் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நம்ம இன்னும் கூட ஒன்றே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டோம்னா இன்னுமே நல்லா உதிரி உதிரியாக ரைஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சில பிள்ளைங்களாம் கீரை சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அடம் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி ஒரு பிரியாணி ஃப்ளேவரில் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஆர்வம் காட்டுவாங்க சாப்பிட்றதுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் ஒரு டைம் உங்கள் வீட்டில் இந்த பாலக் பிரியாணி செஞ்சு பாருங்கள். இந்த பாலக் பிரியாணிக்கும் கருணக்கிழங்கோட வறுவலுக்கும் செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு, ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அதை வந்து இந்த பாலக் பிரியாணியோட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வீடியோக்காக அந்த பிரியாணி மேலே வந்து இந்த பன்னீரை வந்து சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் நம்ம நார்மலாக பிரியாணி செஞ்சுட்டு இப்போ நம்ம நார்மலாக பிரியாணி செஞ்சு முடிச்சதும் அந்த பிரியாணியோட இந்த குட்டி குட்டியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மிக்ஸ் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சோம்னா அவங்க நல்லா சமத்தாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. இதோட டேஸ்ட்டு கண்டிப்பாக ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பன்னீருக்கு பதிலாக முந்திரி வேணும்னா கூட ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பன்னீர் ஒரு டைம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணி பாருங்கள், இதோட டேஸ்ட்டு ரொம்பவே குழந்தைங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், ரொம்ப டெலிஷியஸான சூப்பரான அதுவும் ஹெல்த்தியான பாலக்கீரை பிரியாணி, அதுவும் பன்னீரோடு சேர்த்து நல்ல ஒரு காரசாரமான கருணக்கிழங்கு வறுவல். இதோட காம்பினேஷன் அடிச்சுக்கவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ரைஸோடு சேர்த்து பன்னீரை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தான் நம்ம பன்னீரை மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸோட கொடுத்து அனுப்பலாம். நம்மளுமே அதே மாதிரி சாப்பிடலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டு கிடைக்கும் இந்த பிரியாணியில்.